ஹலோ ஹாய் மக்களை, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்ப சோசியல் மீடியாவே அதிர்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா தளபதி விஜய் அவர்களோட கடைசி படமான ஜனநாயகன் படத்தோட ட்ரெய்லர் வெளியாயிருச்சு. வெளியாகி ரசிகர்கள்லாம் பயங்கரமா கொண்டாடிக்கிருக்காங்க. முக்கியமா அது பெரிய ரெக்கார்டா படைச்சிருக்கு. அந்த அளவுக்கு அதோடைய வியூஸும் சரி அந்த அளவுக்கு போயிருக்கு. ஏன் அப்படின்னா ஹெச் வினோத், விஜய், அன்வித் அவருடைய காம்போ ரொம்ப பயங்கரமா எதிர்பார்த்துக்கு இந்த நேரத்துல இந்த ட்ரெய்லர் வெளியா இருக்கு. ஓகே, இந்த ட்ரெய்லர்ல இருந்து என்னென்ன விஷயங்கள் நமக்கு மறைமுகமா இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். முக்கியமா முதல் இது பேச வேண்டியது விஜயோடைய லுக்கை பத்தி தான். ஏன் மனுஷன் அவ்வளோ எனர்ஜியா இருக்காரு, ஸ்டைலான நட, ஒவ்வொரு ஆக்ஷன், லுக்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பயங்கரமா இருக்கு. முக்கியமா சொல்ல போனோம்னா அந்த ட்ரெய்லர் ஓப்பன் சீன்லயே ஒரு டைலாக் வருது. என்ன அப்படின்னா, இவனை தெரியுமா அப்படின்னு ஒருத்தன் கேட்கும் போது அதுக்கு இன்னொரு பக்கம் இருக்கிறவன் சொல்லுவான், நீ சம்பவம் பண்ணவனை கேள்விப்பட்டிருக்க, ஆனா அதுல ரெக்கார்டு பண்ணவனை நீ பார்த்திருக்கியா அப்படிங்கிற மாதிரி அதை கேட்பாரு. அந்த மாதிரிலாம் ரொம்ப அந்த டைலாக்லாம் பயங்கரமா இருக்கும். முக்கியமா இது வந்து விஜய் ஃபேன்ஸ்களுக்கு பயங்கர ட்ரீட்டா இருக்கும். தியேட்டர்ல விசில் பறக்க போகுது, விசில் பறக்க போதோ சீட்டு கிளிய போதோ எந்த அளவுக்கும் தெரியல, அந்த அளவுக்கு வெறித்தனமான அது இதா இருக்கு. ஹெச் வினோத்னாலே ஒரு சமூக அக்கறையான படமா தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம படம் பார்த்திருப்போம், சதுரங்க வேட்டையும் சரி தீரனும் சரி நல்ல ஒரு த்ரில்லிங்கான படமா இருக்கும். அதே மாதிரி இந்த படமும் ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லிங்கான படமா இருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா படத்துல ஒரு ஆக்ஷன் காட்சிலாம் பார்க்கும்போது ரொம்ப ராவா இருக்கு, ரொம்ப நேச்சுரலா அடிக்கிற ஃபைட் மாதிரி இருக்கு. ரொம்ப அதுவும் இந்த வில்லன் பேசுற வசனம், அது இவனெல்லாம் இப்ப சிலுவையை கூட அறையக்கூடாது, இல்லை மக்கள் கடவுளாக்கிறவங்க அப்படின்னு சொல்ற அந்த வில்லன் பேசுற வசனம்லாம் ரொம்ப ஹைலைட்டா இருக்கு. உண்மையில இது தளபதி ஃபேன்ஸுக்கு ரொம்ப பயங்கரமான ஒரு ட்ரீட் தான் இருக்கும் போல நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அந்த ஒரு புள்ள வந்து கேட்கும், நீங்க என்ன சூப்பர் மேனா அப்படி கேட்கணும். நான் சூப்பர் மேனா இல்லம்மா, நான் ஒரு சாதாரண மேன் தான், ஆனா நான் செய்யற விஷயம்லாம் நல்லா சூப்பரா இருக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி விஜய் பேசுற வசனம்லாம் செம்ம கூஸ்பம்பா இருக்கு. உண்மையிலே இது ரசிகர்களுக்கு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண விட ரொம்ப அதிகமாவே ஹெச் வினோத் மெனக்கிட்டு இருக்காங்கிறது பார்க்கும்போதே தெரியுது. நீங்க உங்களுக்கு பிடிச்ச வசனம் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வேற முக்கியமா நம்ம அனிருத் பத்தி பேசணும்னா மனுஷன் சொல்லவே வேணாம், மனுஷன் பின்னி எடுத்துருவாரு. அதுவும் நம்ம தளபதி விஜய் படம்னா சொல்லவா வேணும் சொல்லுங்க. மனுஷன் என்னது கரும்பு தின்ன கூலியா அப்படிங்கிற கதை தான். மனுஷன் வந்து அந்த மியூசிக்லாம் பார்க்கும்போது ட்ரெய்லர் ஆரம்பத்துல இருந்து எண்டு வரைக்குமே பயங்கரமா ஒர்க் பண்ணியிருக்காரு, நல்லா தெரியுது. முக்கியமா இந்த தியேட்டர்ல உட்காந்து பார்க்குற ரசிகர்களுக்கெல்லாம் சீட் நுனியில உட்காந்து பார்க்குற அளவுக்கு ரொம்ப கூஸ்பம்பா இருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா மியூசிக் ஒவ்வொன்று வெறித்தனமா இருக்கு. இப்போ அப்படின்னா அந்த ஒவ்வொரு இந்த ஃபைட் சீனுக்கெல்லாம் அந்த சவுண்டு நேச்சுரலா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க, நல்லா தெரியுது பார்க்கும்போது. உண்மையிலே வந்து ச அனிருத் நல்லா கலக்கிருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த வில்லன் ஒரு சீன் பேசுவார், இந்தியா என் காலடியில இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த நேரத்துல விஜய் அவர்கள் வந்து அந்த அந்த பயத்துக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு விஜய் பேசுற வசனம்னா ரொம்ப பயங்கரமா இருக்கு. முக்கியமா ஹெச் வினோத் வந்து இந்த படத்தை வந்து ஒரு பொலிட்டிக்கல் ரீதியாக கொண்டு போயிருக்காரு, ஒரு ஆக்ஷன் ரீதியாக கொண்டு வந்திருக்காரு. உண்மையில இது ஒரு கமர்ஷியலை விட அதை தாண்டி ஒரு அரசியல் சம்பந்தமா முக்கியமான விஷயத்த சொல்ல போது மட்டும் நல்லா தெரியுது. பார்ப்போம் தேட்டர் என்ன நடக்குதுன்னு. முக்கியமா இந்த ட்ரைலர்ல ஒரு கடைசி சீன் வரும். என்னன்னா ஒரு ரூமுக்குள்ளையா ஒரு குடோனுக்குள்ள போட்டு அரசியல்வாதிகள் எல்லாம் போட்டு விஜய் வந்து கையில ஒரு சாட்டை வச்சிருப்பாரு, எங்க வீட்டு பிள்ளையில எம்ஜிஆர் வச்சிருப்பாரு. அந்த மாதிரி ஒரு சீனை உருவாக்கி என்ன அது எல்லாத்தையும் மொத்தமா அடிச்சு, ஏன்டா அரசியலுக்கு நல்லது பண்ண வாங்கடான்னா ஊழல் பண்றதுக்கும் கொள்ளையடிக்க வரீங்க அப்படின்னு சொல்லி விஜய் அடிக்கிற சீன்லாம் பயங்கர இதா இருக்கு. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சீன் நம்ம எங்கேயுமே பார்த்தது இல்லை. ஏன் அப்படின்னா படத்துல வந்து அரசியல்வாதிகளை வந்து அடிப்பா எதிர்ப்பாங்க, திட்டுவாங்க, இந்த மாதிரி தான் இருக்கு. இது எப்படின்னா ஒரு மொத்தத்தை மொத்த எம்எல்ஏயும் ஒரு மந்திரியும் போட்டு உள்ள உட்கார வச்சு அடிச்சு வெளுத்து வெளு வெளுக்கிற மாதிரி வச்சு என்ன எப்படின்னா உங்களுக்கு மேல ஒரு பொசிஷன் இருக்கிற மாதிரி அந்த சீன்லாம் உருவாக்கி கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. உண்மையிலே அச்சு வினோத் பெரிய சம்பவம் பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியுது. முக்கியமா வந்து இது ஜனநாயகன் படத்தோட எந்த ட்ரைலர் பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னா ஒரு பெரிய என்டர்டைன்மெண்ட் என்டர்டைன்மான பேக்கேஜ் தான். தளபதி ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட் தான். ட்ரெய்லரே எப்படி இருக்குன்னா தேட்டர்ல என்ன போதோ அதை நினைச்சா தான் ரொம்ப இதா இருக்கு. சரி, இந்த படம் இந்த ட்ரெய்லர்ல உங்களுக்கு பிடிச்ச என்ன டைலாக் பிடிக்குங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்க. எனக்கு பிடிச்ச என்ன எனக்கு பிடிச்ச டைலாக் என்னன்னா, அந்த குழந்தை வந்து கேட்கும் எப்படின்னா, நீங்க சூப்பர் மேனா அப்படின்னு கேட்கும். இல்லம்மா நான் சாதாரண மேனு தாம்மா, என்ன ஆனா சில விஷயங்கள் சூப்பரா போகணும், அதனால என்ன சூப்பர் மேன் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் சொன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஓகே நண்பர்களே, நீங்க இந்த ட்ரெய்லர் பாத்தீங்களா? உங்களுக்கு இந்த ட்ரெய்லர் எப்படி பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்க.